பிரியாணி மேன் அவருடைய வேலையே என்னன்னா, அவருடைய பாஷையில் சொல்லணும்னா எல்லாரையும் வந்து கிரில் பண்றது. இன்னைக்கு அதுதான் கிரில் பண்ணிட்டு இருக்காங்க ஜெயிலில் தூக்கி போட்டு. செம்மொழி பூங்காவோட காதலர்கள் வந்து எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு இவர் அந்த ஸ்பாட்ல போய் அதே மாதிரி நடிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. ஆபாசத்தின் உச்சமா இருக்கும். இர்ஃபான் வந்து ஒரு கார் ஆக்சிடென்ட்ல ஒரு லேடியை கொலை பண்ணிட்டாரு, ஆனா அவருடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி தப்பிச்சுட்டாரு அப்படின்னு ஒரு வீடியோ போடுறாரு. நீ தான் பேசியான்னு அவர் இர்ஃபான் வந்து ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துறாப்புல. நீ உனக்கு தான் அசிங்கமா பேச தெரியுமா, நான் பேசுறேன்டா பாடுறா, நான் குடோன்றா அப்படின்னு இவர் பேசுறாப்புல. ஸ்டேஜுக்கு மேல போய் என்ன பண்றாப்புலன்னா வார்த்தையை கட் பண்ணிட்டு செய்கைகளில் காட்டுறாப்புல. பிரியாணி மேன் கைதுக்கு பின்னாடி பி திமுக தான் இருக்கு, இவருடைய கருத்துக்களை கேட்டு திமுக நடுங்கி விட்டது. என்ன கருத்து பேசுறான்? டெய்லருக்கான ஒரு அம்மா இன்ஸ்டாவில் டெய்லரிங் எப்படி பண்றதுன்னு ஒரு வீடியோ போடு, அதை ஆபாசமா அசிங்கமா பேசி இப்போ அந்த கேஸை தான் ஃபைல் பண்ணியிருக்கான். நாலு மணி நேரம் லைவ் போட்டிருக்கான். உடனே லைவ்லேயே ஒரு சேலையை ஒன்று எடுத்து நான் சூசைட் பண்ண போறேன்னு மேலே கட்டிட்டான். உடனே அங்கே இருக்கிற லைவ்ல இருந்தவன் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாட் பண்ணி கதவை உடைச்சு உடனே காப்பாற்றிட்டாங்க. நம்ம கைது பண்றதை காட்டி முதல்ல அவன் நல்ல ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போய் சேர்க்கணும். ஏன்னா மென்டலி அவனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு போல, அவனுக்கு கையில் டிப்ரெஷன்ல இருக்கானா என்னன்னு தெரியல. அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயத்தை அதுக்கு பிறகு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது தான் சரியா இருக்கும். மத ரீதியாக கொண்டு போற, அரசியல் ரீதியாக கொண்டு போற, உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு குரூப் என்ன பண்றாங்க, திமுக தான் அவனை வந்து காலி பண்றதுக்கு முடி முயற்சி பண்றாங்க. அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, திமுகவுக்கு அது வேலையும் கிடையாது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இணையதளத்திலிருந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப ட்ரெண்டிங்ல ரொம்ப ஃபேமஸாக இப்போ பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி மேன் அப்படின்ற ஒரு நபரை பற்றி தான் யூடியூப் ஃபுல்லாக பேசிட்டு இருக்காங்க. ஸோ பிரியாணி மேன் அப்படிங்கிறவர் யாரு? அவருக்கும் இர்ஃபான் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? அவர் அப்படி என்னதான் பதிவு பதிவு பண்ணாரு? என்ன நடந்தது?
பிரியாணி மேனுங்கிறவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. பிரியாணி மேனுங்கிற பேரில் இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அவருடைய வேலையே என்னென்னா, அவருடைய பாஷையில் சொல்லணும்னா எல்லாரையும் வந்து கிரில் பண்ணுறது. அதாவது யாராவது ஒரு ரோஸ்ட் பண்ணுறது இல்லை, ரோஸ்ட்டு கூட காமனான வேர்டாக இருக்கும்.
ரோஸ்ட் பண்ணி
இவருடைய அவர் சொல்கிறார், நான் வந்து எல்லாரையும் கிரில் பண்ணுவேன் அப்படின்றாரு. இன்றைக்கி அதுதான் கிரில் பண்ணிட்டு இருக்காங்க ஜெயிலில் தூக்கி போட்டு. அதனால என்னென்னா, யாராவது இன்ஸ்டாவில் பிரபலியமாக இருந்தால் சரி, யாராவது ஒருத்தவங்க முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி, அதை எடுத்து அதை வந்து முகம் சுளிக்கக்கூடிய வகையில் அந்த வீடியோவை பதிவு பண்ணுறது தான் இவருடைய வேலை. இவருடைய வீடியோ ஃபுல்லாக அப்படி தான் பண்ணுறது. செம்மொழி பூங்காவில் காதலர்கள் வந்து எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு இவர் அந்த ஸ்பாட்டில் போய் அதே மாதிரி நடித்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
ம்
அதாவது ஆபாசத்தின் உச்சமாக இருக்கும். அதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரியான ஆட்களையே கார்னர் பண்ணி வீடியோ போட்டு இருப்பார். அப்போ தான் என்ன பண்ணுறாருன்னா, போட்டே இருக்கார். அவருக்கும் ஒரு பெரிய கூட்டம் இருக்குது, அவருக்கும் ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்குது. அவர் வாயை திறந்தாலே வன்மத்தை கக்கிக்கிட்டே இருப்பார். அதை பார்க்குறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறாருன்னா, இர்ஃபான் ஃபுட் பிளாக்கர் இர்ஃபான் தெரியும், சமீப காலமாக ஃபேமஸாக இருக்கார், விஜய் டிவிலாம் இருக்கார். அந்த இர்ஃபானை பற்றி ஒரு வீடியோ போடுறார். இர்ஃபான் வந்து ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் ஒரு லேடியை கொலை பண்ணிட்டார், ஆனால் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி தப்பிச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு வீடியோ போடுறார். அதுக்கு பதில் வீடியோ இர்ஃபான் போடுறாரு. நான் வந்து ஓட்டலை வண்டியை, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் தான் ஓட்டினார், ஆக்சிடென்ட் ஆச்சு, நான் அவர் லீகலாக வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க கேஸு, இந்த பாரு அப்படின்னு சொல்லி அவர் லீகலாக ஃபைல் பண்ண கேஸுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் காட்டுறாரு.
இந்த மாறி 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 போய் வீடியோ போடுறாங்க. இந்த வாக்குவாதம் வந்து கை கலப்பாகுன்றாங்களே ஊரில், டீ கடையில் பா பேசிட்டே இருப்பாங்க, ஏய் கை வச்சு போடுறா அப்படின்னு உடனே அடிச்சு விடுவாங்க டபால்னு. அந்த மாதிரி என்ன ஆச்சுன்னா, நீ தான் பேசுவான்னு அவர் இர்ஃபான் வந்து ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறாப்புல. நீ உனக்கு தான் அசிங்கமாக பேச தெரியுமா, நான் பேசுகிறேன்டா பாடுறா, நான் குடோன்றா அப்படின்னு இவர் பேசுகிறாப்புல. அவர் ஒரு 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 ஸ்டேஜுக்கு மேலே போய் என்ன பண்ணுறாப்புலன்னா, வார்த்தையை கட் பண்ணிட்டு செய்கைகளில் காட்டுறாப்புல. சில ஆக் ஒரு ஆக்வர்டான ஒரு செயல்லாம் வந்து வீடியோவில் கட்டுறாப்புல.
யாரு சார்?
பிரியாணி மேன். அதுக்கு இவர் நீங்களாம் அப்படியான்னு பார்க்குறாங்க. இதில் என்னென்னா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு ரொம்ப ஜெகஜோதி ஆகி போச்சு. இவருக்கு பா ஒரு கூட்டம், அவருக்கு ஒரு கூட்டம், ரெண்டு பேரையும் ட்ரிக்கர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னென்னா இர்ஃபானுடைய கை ஓங்கிருச்சு, இர்ஃபானுக்கு ஒரு கூட்டம் அதிகமாக போயிடுச்சு. இவன் என்ன பண்ணுறான்னா, இந்த ரெண்டு இன்ஸ்டா குரூப்புக்கும் வந்த சண்டையில் மதத்தை இழுத்து விட்டான். யார்? இந்த பிரியாணி மேன். பன்னி பிரியாணி அடுத்து ப பன்னி பிரியாணி ரெடிடா அப்படின்னு இவனுக்கு ஒரு வீடியோ போடுறான். அப்போ இர்ஃபான் வந்து அவனோட முஸ்லீமாக இருக்கான், இப்போ அவங்க வந்து இது பீஃப் சாப்பிட மாட்டாங்க, ஃபோர்க் சாப்பிட மாட்டாங்க, அப்போ அதை பற்றி பேசணுங்கிறதுக்காக ஒரு வேறு மாதிரி ட்ரிக்கர் பண்ணுறான். அதாவது இவனுக்கு வந்து கூட்டம் கம்மியாகிட்டே வருது.
பிரியாணி மேனுக்கு
பிரியாணி மேனுடைய ஆக்டிவிட்டீஸ், அவன் பேசுகிறது, அவன் அவனுடைய இதெல்லாம் பார்த்துட்டு சப்போர்ட் கம்மியாகிட்டே வருது. போட போட வீடியோவுக்கு இவன் இர்ஃபானுக்கு வியூஸ் கூட்டிகிட்டே போகுது, இர்ஃபானுக்கு ஒரு சப்போர்ட் கூடுது. அப்போ என்னென்னா வேறு அதை இதை டைவெர்ட் பண்ணும் அப்படின்னு இவன் என்ன பண்ணுறான்னா, இதை வந்து வேறு பக்கம் டைவெர்ட் பண்ணுறான் இந்த மாதிரி அப்படின்னு. அப்புறம் கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இவனுக்கு ஒரு குரூப்பு, இவனுக்கு ஒரு குரூப்பு. இர்ஃபான் முஸ்லீம்னால அவனுக்கு ஒரு வேற ஒரு மாதிரி டார்கெட் பண்ணுறாங்க. இர்ஃபானுக்கு பின்னாடி திமுக இருக்குது, இர்ஃபானுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டம் வேலை செய்கிறாங்க, இவன் வந்து செம்மொழி பூங்கா வந்து கலைஞர் கட்டினது, அப்போ கலைஞர் கட்டினதுனால திமுக அவங்க பின்னாடி இருக்குது. ஒரு திமுக அரசாங்கம் பிரியாணி மேன்னு ஒருத்தனை டார்கெட் பண்ணுறதா வேலை? இவனை இவனை வந்து இது பண்ணுறதுக்காக வந்து ஒரு பெரிய டீம் வச்சு இவனை பிடிக்க போகிறாங்களா? கிளப்பி விடுறது சோசியல் மீடியாவில் வந்து திமுக பிரியாணி மேன் கைதுக்கு பின்னாடி பி திமுக தான் இருக்குது, திமுக தான் இவனை வந்து இவனை வந்து இது மாதிரி பண்ணுறாங்க, இவருடைய கருத்துக்களை கேட்டு திமுக நடுங்கி விட்டது. இவன் என்ன கருத்து பேசுகிறான்? இவன் உட்காந்துக்கிட்டு யார் டெய்லர் அக்கா எப்படி டெய்லர் வீடியோ போடுது, டெய்லர் அக்கான்னு ஒரு அம்மா இன்ஸ்டாவில் டெய்லரிங் எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போடுது, அதை ஆபாசமாக அசிங்கமாக பேசி இப்போ அந்த கேஸை தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இப்படி இந்த சண்டை மாறி, ஆமாம் மாறி மாறி இவனுக்கு சண்டை போடுறது என்ன போச்சுன்னா, இர்ஃபானுக்கு ஒரு பக்கம் ஆட்களுடைய சப்போர்ட் கூடணுன்னே, என்னை என்னை எனக்கு வந்து யாருமே எனக்கு பிடிக்கல, என்னை யாருக்குமே உங்களுக்கு பிடிக்கல, நான் என்னைய வந்து நீங்கள் எல்லாருமே வந்து இது பண்ணுறீங்க, ஒதுக்குறீங்க, என்னை வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறான்.
பெண்கள் வன்கொடுமைன்னு சொல்லின்ற ஒரு கேஸ்.
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நான் வந்து என்னை இனிமேல் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிற போகிறேன்.
ஆமா, லைவ்ல சூசைட் பண்ண போறதா
நாலு மணி நேரம் லைவ் போட்டிருக்கான். அப்போ நாலு மணி நேரம் உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இவங்களை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க ஒரு கூட்டம். உடனே லைவ்லேயே ஒரு சேலையை ஒன்று எடுத்து நான் சூசைட் பண்ண போகிறேன்னு மேலே கட்டிட்டான். உடனே அங்கே இருக்கிறவன் லைவில் இருந்தவன் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சாட் பண்ணி கதவை உடச்சி, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச என்னமோ ஒரு ஒரு ட்ராமா மாதிரி தான் இருக்குது. உடனே காப்பாற்றிட்டாங்க. முதலில் வந்து ஒரு ஒரு மனிதன் சூசைட் பண்ணிக்கிறது நம்ம நாட்டில் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் யாராவது சூசைட் அட்டன் பண்ணால் அவன் மேலே முதல்ல கேஸ் ஃபைல் பண்ணிட்டு தான் அவனுக்கு ஆஸ்பத்திரிக்கு தூக்கி போவாங்க. அப்போ நீ வந்து ஒரு தனி மனிதனே வந்து இந்த மாதிரியான விஷயத்தை செய்கிறப்ப நீ அந்த ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறது, அதை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் இதுதான் தீர்வுங்கிற மாதிரி உன்னை நம்பி ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் பார்க்குறான். அப்போ பதினேழு வயசு பதினெட்டு வயசு இன்ஸ்டாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பசங்க இதை பார்க்குறப்ப வீட்டில் அம்மா அப்பா அடிச்சு வஞ்சிட்டாங்களோ இல்லை சரியாக படிப்பு இல்லைன்னா இதுதான் தீர்வுன்ற ஒரு மோட்டிவேஷனில் உருவாக்குற. அப்போ தப்பான விஷயத்தை ஒரு ப்ரொமோட் பண்ணுற. டிடிஎஸ் வா வாசன் எப்படி ஃபாஸ்ட்டாக கார் ஓட்டுறானோ இந்த மாதிரி கும்பல் இருக்குது, இந்த அலுசில் கும்பலுக்கெல்லாம் இது மாதிரியான ஆயிடுச்சு. இவன் ஏற்கனவே செகண்ட் இயர் படிக்கிறப்பயே ஒரு சூசைட் அட்டன் பண்ணியிருக்கான் இந்த பையன். ஆமாம், அதுக்கு பிறகு காப்பாற்றிருக்காங்க. இப்போ நேற்று இந்த மாதிரியான பிரச்சனை முத்தின பிறகு அரசாங்கமும் வந்து அந்த ஒரு கம்ப்ளைண்ட் ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அவனை கைது பண்ணியிருக்காங்க. நம்ம கைது பண்ணுறதை காட்டி முதல்ல அவன் நல்ல ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போய் சேர்க்கணும். ஏன்னா மென்டலி அவனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது போல, அவனுக்கு கையில் டிப்ரெஷனில் இருக்கானா என்னன்னு தெரில. அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயத்தை அதுக்கு பிறகு அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா அவன் தன்னை மறந்து அவனுடைய பேச்செல்லாம் பார்த்தா இரிட்டேட்டிங்காக இருக்கும். அடுத்தவங்களை வந்து ரொம்ப வந்து வன்மத்தை கக்குறது.
அதான் சார், இப்போ சோஷியல் மீடியால வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வளர்ந்து வராங்கன்னா அவங்கள பத்தி நெகட்டிவா பேசணும்னா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்ற ஒரு ஒரு தீம் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அது அதுதான் பண்ணுறான் அவன். இப்போ என்ன பண்ணுறான்னா இவன் என்னன்னா இவன் பேசுன எல்லாருமே அப்படி தான் இருக்குது.
ம்.
டெய்லர் அக்காங்கிறது அவங்க அவங்க இன்ஸ்டாவில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள நீங்கள் டச் பண்ணால் அவங்க ஆட்கள் இவனுக்கு வருவாங்க, கமெண்ட்டுக்கு வருவாங்க, சப்ஸ்கிரைப் என்ன பண்ணுறான்னு இவனை இவன் நோட் நோட்டீஸ் ஆயிடுவான். ஒரு சமீபத்தில் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அவரே அதான் சொல்கிறார். ஒரு இன்ப இது ஒரு ஒரு இன்ஸ்டா பிரபலம் ஒருத்தர் இருக்கிறான், அவனை அடித்து நான் வீடியோ போட்டேன், அவனுக்கு பத்து லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் இருக்கிறான். பட் நான் அவனை அடித்து வீடியோ போட்ட பிறகு நான் என்ன பார்க்குறேன், நான் என்ன பண்ணுறேங்கிறத அந்த பத்து லட்சம் பேர் பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு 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 மார்க்கெட்டிங் ஒரு ட்ரிக்கு தான் இது. அப்போ இவன் என்ன பண்ணுறான், அந்த பிரியாணி மேனு இர்ஃபானை போட்டு அடித்தோம்னா இர்ஃபானுக்கு இருக்கக்கூடிய இதெல்லாம் பிரியாணி மேன் என்ன பண்ணுறாங்கிற ஒரு அவன்கிட்ட இந்த பக்கம் அட்டென்ஷன் திரும்பும், அப்போ நமக்கு வியூஸ் கூடும். இந்த இதுதான் மோட்டிவேஷன். பிரியாணி மேனுக்கும் இர்ஃபானுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒன்றும் விஷயம் கிடையாது. ரெண்டுமே நாட்டுக்கு ஒரு தண்ட கர்மாந்தமாக ரெண்டு தான். ரெண்டுமே நாட்டுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனையும் கிடையாது. ரெண்டுமே நாட்டுக்காக உழைக்கக்கூடிய தியாகிகளும் கிடையாது. அவன் ஒரு யூடியூபர், இவன் ஒரு யூடியூபர், ரெண்டு பேரும் போடுறான். அவன் ரெண்டு பேருக்கும் எந்த கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. அவனுங்க இப்போ வீடியோ போட்டால் வியூஸ் வரும், அதில் சம்பாதிக்கிறாங்க. இதுதான் ஒழிய, ஆனால் தப்பான விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறான். தமிழ்நாட்டில் நடந்த பல கலவரங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான். ஒருத்தர் பஸ்ஸில் போகிறான், பஸ் நிற்கலை, அதனால் ஏற்பட்ட கலவரம் தான் கொடியங்குளம் கலவரம். மண்டக்காடு கலவரம், பக்கத்தில் பகவதியம்மன் கோயில் திருவிழா நடக்குது, அங்கே போகிறப்ப ரெண்டு தனிநபருக்கு நடந்ததான் ஒரு பெரிய கலவரமாக மத கலவரமாக மாறிச்சு. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை இந்த பிரியாணி மேன் மாதிரியான ஆட்கள் தன் பக்கம் சப்போர்ட் வரல அப்படிங்கிறப்ப அதை வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறான். திமுகன்றான், மத ரீதியான பிரச்சனையை கொண்டு போகிறான். இப்போ சோசியல் மீடியா ரெண்டு பக்கம் குரூப்பாக இருக்குது. மத ரீதியாக ஒரு குரூப் வந்து இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறான், ஒரு பக்கம் திமுக இவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றான். இப்போ இவனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் யாருன்னு பார்க்குறப்ப அது வேறு மாதிரியான ஒரு குரூப்பாக இருக்குது. அப்போ ஒரு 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 மோதலை உருவாக்கக்கூடிய வேலையை இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான் தொடர்ந்து. தனக்கு ஒரு வியூஸ் அதிகமாக வரணும், தனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாக வரணும், தான் ஒரு பிரபலியம் ஆகணுங்கிறதுக்காக பிரபலியமான ஆள்கிட்ட போய் முரட்டை இழுத்து அங்கேருந்து வரக்கூடியதை வச்சு பண்ணிகிட்டு இருக்கான். அது தனிப்பட்ட ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் விஷயத்தை பேசிக்கிட்டானா பிரச்சனை இல்லை.
இவனுக்கு பன்னி பிரியாணி வேணுமான்னு கேட்குறான், இவனுடைய இப்போ மத ரீதியான சில விஷயங்கள் பேசுகிறான். அப்படிங்கும்போது பொது வழிக்கு வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு குரூப்பாக ஆதரவாக இருக்காங்க. இப்போ இது ஒரு தப்பான விஷயம். இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ணக்கூடாது. கடுமையாக அரசு நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து இந்த மாதிரியான ஆட்களை தேடி பிடிச்சி கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்.
சார், தவறான இன்ஃப்ளூயன்ஸை மக்கள் கொண்டு போய் விதைக்கிற யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதில் இப்போ பிரியாணி மேனே எடுத்துக்கலாம். ஆனால் பிரியாணி மேனுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, ஃபாலோயர்ஸ் இருக்காங்க. ஸோ அப்படி அந்த ஃபாலோயர்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்றதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி ஆட்களை தயவு செய்து என்கரேஜ் பண்ணாதீங்க. இது வந்து உங்களை நீங்கள் உங்கள் மைண்டை மழு மழுகடிக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கான், உங்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கான். நாலு மணி நேரம் நீங்கள் வந்து உலகத்தில் என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் அவன் பண்ண கூத்த வேடிக்கை பார்த்துருக்கீங்க. நாலு மணி நேரம் பார்த்துருக்கீங்க அவனுடைய லைவை. இப்போ நாலு மணி நேரத்தில் உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கலாம். உங்கள் அப்பா அம்மாவுக்கு செஞ்சிருக்கலாம், உங்களுக்கு செஞ்சிருக்கலாம், ஒரு விஷயத்தை படிச்சிருக்கலாம், இல்லை தூங்கி இருந்தால் கூட காலைல உடம்பு ஹெல்த்தியாக இருந்திருக்கும். நாலு மணி நேரம் உங்களோட டயத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ நாலு மணி நேரத்தையும் உங்களை உங்களை வந்து உங்கள் டயத்தை வாங்கியிருக்கிறான். இதனால் உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஏதாவது ஒரு நாலேஜபிள் விஷயம் நடந்திருக்காதுல்ல. இப்போ உங்களை வைத்து கொண்டு அவன் வந்து குரங்காட்டிக்கிட்டு இருக்காங்க உட்காந்து. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஆட்கள், பிரியாணி மேன் மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான ஆட்களை இவர்கள் புறம் தள்ள வேண்டும். இப்போ நீங்கள் வந்து நான் இதெல்லாம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போகணுங்க, இதெல்லாம் பேசினா நீங்கள் பூமருங்க, இதெல்லாம் பேசினா கிரிஞ்சுங்க, இதெல்லாம் வந்து என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போய், இது என்டர்டைன்மெண்ட் கிடையாது, இது வந்து வன்மம். இது கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்களை பார்க்க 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 என்ன ஆகும்னா அந்த மாதிரி எண்ண எண்ணம் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நாலு மணி நேரம் நீங்கள் அவனை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா அவன் செய்கிற சேட்டை, அவன் அவன் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் வரும். அப்போ எல்லாரையுமே நீங்கள் இந்த மாதிரியான ட்ரிகர் பண்ணக்கூடிய மைண்ட் செட் வந்துடும். இது ஒரு ஆபத்தான மைண்ட் செட். இது வந்து நார்மலான மனநிலையில் உள்ளவங்க யாருமே இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. இப்போ கோபி சுதாகர்னு ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்க அப்படின்னா எல்லாரையும் அவங்க வந்து ட்ரோல் பண்ணி தான் போடுறாங்க. ஆனால் யாருக்கும் மன மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இல்லை, யாரையும் வந்து காயப்படுத்துகிற மாதிரி இல்லை. இவன் சொல்கிறதே என்னென்னா, நான் வந்து கிரில் பண்ண போகிறேன்றான், ஒருத்தவங்களை சுட்டெடுக்க போகிறேன்றான். அப்போ உனக்கு என்ன மாதிரியான மனநிலை? நீ யாரை சுட்டெடுக்க போகிற? நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசியிருக்கியா? நீ வந்து இன்னொரு யூடியூப் யூடியூபர்ஸுக்கும் உனக்கும் உள்ள பிரச்சனையை வேறு வேறு பக்கம் கொண்டு போகிற. நீ மத ரீதியாக கொண்டு போகிற, அரசியல் ரீதியாக கொண்டு போகிற, உன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்க, திமுக தான் அவனை வந்து காலி பண்ணுறதுக்கு முடி முயற்சி பண்ணுறாங்க. இவன் அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது, திமுகவுக்கு அது வேலையும் கிடையாது.
ஓகே சார், உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.